நினைக்கிறேன். ஓடப்பராயிருக்கும் ஏழையப்பர் உதயப்பர் ஆய்விடுவார் ஓர் நொடிக்குள். ஓடப்பர் உதயப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பர் ஆய்விடுவார் உணரப்பா நீ. பராசக்தியில வி கே ராமசாமி சார்கிட்ட ஒரு அடி அடிச்சுட்டு பேசுவார். ஏன்னா வழக்கமா தலைவருடைய வசனத்தை பேசல இந்த கோர்ட்டு சீன் எல்லாம் பேசி காட்டுவாங்க. இந்த மாதிரி வசனம் எல்லாம் நம்மள மாதிரி தீவிரமான ரசிகனுக்கு தான் தெரியும் இல்லைங்க. சின்னதா அடிப்பாரு. அலிபாபா நாற்பது திருடர்கள்ல மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பேசுவார் வசனம், இருப்பவன் பயந்து சாவான், இல்லாதவன் துணிந்து சாவான் அப்படிம்பாரு. எவ்வளவு ஆழமான வசனம். இருக்கிறவன் பயந்து சாவான், ஐயோ நம்ம சொத்து போயிருமே, சுகம் போயிருமே, நகை போயிருமே, நட்டு போய், இல்லாதவன் துணிந்து சாவான், டேய் ஒண்ணுமே இல்லை கையில வாடா பாத்துடலாம் அப்படின்ட்டு. அது மக்கள் திலகத்துக்கு எழுதின வசனம். அப்படி சொல்லிக்கிட்டே போலாம். இன்னைக்கு வந்து என்னை அழைச்சிட்டு போறதுக்கு தம்பி தமிழன் பிரசன்னா வந்தார். வந்தோடனே நானும் அவரும் காரில் பேசிக்கிட்டு வந்தேன். வரும்போது இன்னைக்கு மாண்புமிகு அறநிலையத்துறை அமைச்சர் ஆன்மீகம் என்ற பெயரில் ஆலயத்தை ஆட்டையை போட நினைக்கிற அகங்கார கூட்டத்திடமிருந்து ஆண்டவனையே காப்பாற்றும் அரணாக திகழும் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களை பற்றி பேசிட்டு வந்தேன். இல்லை, இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்க, ரொம்ப முக்கியமான பிரச்சனையும் இவர் கையில் தான் இருக்குது. மீதியெல்லாம் நம்ம தளபதி பார்த்துக்குவாரு, மீதியெல்லாம் நம்ம தளபதி பின்னி படல் எடுத்துருவாரு. நம்ம முதலமைச்சர் இருக்காரு, அல்ப சொல்பமான ஆள் இல்லைங்க. அப்படி கவர்னராக இருந்தாலும் கூட ஒரு சைடில் ஒரு சின்ன சிரிப்பு சிரித்து அப்படி தட்டி விட்டு போயிட்டே இருப்பார். பெருசாக பேச வேண்டியதில்லை. அதனால இப்போ அவங்க எந்த ரூட்ல வர்றாங்களோ அந்த ரூட்லயே போய் அடிக்கிறதுக்கு தகுதியான ஆள் வந்து அன்பு தம்பி சேகர் பாபு அவர்கள் தான். அவருடைய ஷெட்யூலை பற்றி சொல்லிட்டு வந்தார் தம்பி தமிழன் பிரசன்னா அவர்கள். நான் கேட்டேன், நான் யாராக இருந்தாலும் முதல்ல வந்து இந்த உடற்பயிற்சியை பற்றி கொஞ்சம் பேசுவேன். ஏன்னா அதில் நான் ரொம்ப குறிப்பாக இருப்பேன். உடம்பை ஃபிட்டாக வச்சுக்கணும், அது மனசு நல்லா இருந்தால் தான் உடம்பு நல்லாயிருக்கும், உடம்பு நல்லா இருந்தால் தான் மனசு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தம்பிக்கிட்ட தமிழன் பிரசன்னா கிட்ட கேட்டேன். தம்பி, கரெக்டான டைமில் சேகர் பாபு அமைச்சர் ஓடுற ஓட்டத்தை பற்றி சொன்னார். என்னங்க ஒரு மனுஷன் எப்படி இப்படி வேலை செய்வான்னு தெரியலீங்க. அநியாயத்துக்கு சுறுசுறுப்பாக அவர் அவர் என்ன காலையில் இதே டயர்ட்னஸே தெரியல பாருங்க, அதே சிரிப்பு தான். என்னய்யா இப்படி ஒரு மனுஷனா? அப்புறம் கேட்ட தமிழன் பிரசன்னா கிட்ட, தம்பி நீங்க எப்படி அப்படின்னு. அண்ணா நான் ஐம்பது கிலோமீட்டர் சைக்கிள் ஓட்டுவேன். ஐம்பது கிலோமீட்டரா? அஞ்சு கிலோமீட்டர் ரன்னிங்கு. எப்படி ஆளுங்க பாருங்க, நம்ம தமிழக முதல்வர் அவருக்கு தளபதி அவர்களுக்கு எப்படி இருக்காங்க பாருங்க அப்படி ஆட்கள்.
இந்த ஆட்சியை போய் நீ கை வைக்க முடியுமா? நீ யோசிச்சு பாரு. ஒவ்வொரு தொண்டரும் ஒரு அமைச்சரும் ஒவ்வொரு உத்தரவு இப்படி இருக்கிறாங்க, கை வைக்க முடியுமா? ஆ? இன்னைக்கு பேசினார நம்ம இவரு நம்ம அஜய் ரத்னம். இது வரைக்கும் நான் வந்து நான் பேச வரையில மைக் இப்படித்தான் இருக்கும். நான் வந்தோடனே ஒரு பந்தாவா அப்படி தூக்குறது. ஏன்னா நான் கொஞ்சம் உயரமா இருக்கிறேன். நம்ம நல்ல வேளை அஜய் ரத்னத்துக்கு அப்புறம் என்ன பேச கூப்பிடல. பேச கூப்பிட்டுருந்தா முதல் முறையா இப்படி இருந்த மைக்கை இப்படி இப்படி செஞ்சிருப்பேன். ஆனா என்னை விட உயர்ந்த மனிதர் மட்டும் இல்லை, உயர்ந்த உள்ளம் அவருக்கு இருக்குது. ஏன்னா கலைஞருடைய அன்பு தம்பிகளை பத்தி அவங்களுடைய பெருமைகளையும் சொல்லணும். ஏன் அவங்களுக்கெல்லாம் அந்த எண்ணம் இருக்குன்னா, அவங்கெல்லாம் கலைஞர் வழியில் வந்ததுனால்தான் அந்த எண்ணம் இருக்குது. அனைவரும் படிக்க வேண்டும், கல்வி அனைவருக்கும் போய் சேர வேண்டும்ங்கிற அந்த எண்ணம் இருக்கிறதுனால தான் தம்பி எல்லாம் இவ்வளவு நல்ல காரியத்தை பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு இது தெரியாது, தம்பி விஜய் சொன்னதுக்கு அப்புறம் தான், பா விஜய் சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரியும். ரொம்ப நன்றி தம்பி, உங்களுக்கு நன்றி. இந்த செய்தி எனக்கு சொன்ன பா விஜய் அவர்களுக்கு தான் நன்றி. நான் வந்து புலவர் ராமலிங்கம் அவர்களுக்கு வந்து மிகப்பெரிய ரசிகன். இந்த கொரோனா காலகட்டத்தில் எனக்கு தனிப்பட்ட முறையில் ஒரு துக்கமான நிகழ்ச்சி நடந்துருச்சு. அப்போ இவருடைய நகைச்சுவை பேச்சுக்களை கேட்டு கேட்டு மனசை நான் சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருந்தேன். எப்படி உடற்பயிற்சி செய்தால் இந்த என்டார்பின், செரட்டோனின், டோப்பமின் அப்படிங்கிற இந்த ஹாப்பி ஹார்மோன்ஸ், மகிழ்ச்சியான ஹார்மோன்கள்லாம் சுரக்குமோ, அது மாதிரி ஒரு மனிதன் வந்து புலவர் ராமலிங்கம் ஐயா அவர்களை போன்ற நகைச்சுவை பேச்சுக்களை கேட்கும்போது அந்த உணர்வு நம்மளுக்கு வரும். எல்லாரும் கலைஞருடைய கலைஞரை பற்றி அஜயரத்னம் எல்லாம் பண்ணினது ரொம்ப அநியாயங்க. எழுதி வச்சுட்டு வந்துட்டாரு. அதை நான் கேட்குற கொடுக்க மாட்டேங்கிறாரு. கொடுங்க தம்பி, அதுக்கான மாட்டேன். இப்படியா ஒரு மனுஷன். சரி, கலைஞர் அவர்களை பற்றி பேசுறதுக்கு எவ்வளவோ பேசிக்கிட்டு போகலாம். அவருக்கு கொடுத்த தலைப்பு வந்து கலை புரட்சி செய்த கலைஞர், காலம் கடந்தும் நாம் படிக்கும் தலைவர் அப்படிங்கிறது. ஆமாங்க, அது உண்மைதாங்க. ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய புரட்சி ஆரம்பமாச்சு. அது என்னன்னா, அந்த புரட்சி ஆரம்பமானதுக்கு காரணம் உலகம் முழுக்க ஆண்டான் அடிமை, முதலாளி தொழிலாளி, வெள்ளைக்காரன் கருப்பரினம், மேல் ஜாதி தாழ்ந்த ஜாதி அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு உருவாகி கல்வியும் வேலை வாய்ப்பும் ஒரு மிகப்பெரிய சமூகத்துக்கு மறுக்கப்பட்டது. அப்படி மறுக்கப்பட்ட காலகட்டத்திலாம் நீதி கட்சி ஆரம்பிக்குது. தந்தை பெரியார் அவர்கள் இறங்க ஆரம்பிக்கிறாங்க. இறங்க ஆரம்பிச்சு எங்கிருந்து இது ஆரம்பிக்குது தெரியுங்களா? கிட்டத்தட்ட சுதந்திர, அதாவது வெள்ளைக்கார ஆட்சி செஞ்சு செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது சுதந்திரத்துக்கு முன்னாடி இரட்டை ஆட்சி முறைன்னு வந்தது. அப்போ தான் நீதி கட்சி ஆட்சிக்கு வருது. நீதி கட்சியினுடைய நீட்சி தான் இப்போ நம்ம நம்மளுடைய புரட்சியான கழகங்கள் இல்லாமல் நீதி கட்சி ஆட்சியில் இருக்கிற காலகட்டத்தில் பஸ்ஸில் பஸ் டிக்கெட்டில் எழுதியிருப்பாங்க, இந்தந்த ஜாதியை சேர்ந்தவர்கள் பஸ்ஸுக்குள்ளே ஏறக்கூடாது அப்படின்ட்டு. அதை அடித்து உடச்சி டேய் பஸ்ஸு லைசன்ஸே கே கேன்சல் பண்ணிடுவோண்டா அப்படின்னு சொன்ன கட்சி நீதி கட்சி.
பிறகு தந்தை பெரியார், தந்தை பெரியாருடைய புரட்சிகரமான சிந்தனைகள், சமூக நீதி சிந்தனைகள் எல்லாம் வந்து களத்தில் இறங்கி வடிவம் பெற்று அது வந்து அப்படியே கொந்தளிச்சு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல விளையாட்டான காரியம் இல்லைங்க. அப்போல்லாம் எனக்கு வந்து நான் ஸ்கூலில் படிச்சுட்டு இருக்கிறேன். திமுக ஆட்சிக்கு வந்தோடனே மாணவர்கள் அடைஞ்ச சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. நாங்கெல்லாம் வந்து அவ்வளோ சந்தோஷப்பட்டோம். அறுபத்தி ஏழுல ஆட்சிக்கு வந்த உடனே சமூக சீர்திருத்த சிட்-, த-, அ, சமூக சீர்திருத்த திட்டங்கள் அத்தனையும் பேரறிஞர் அண்ணா அவர்கள் வந்து கொண்டு வந்துட்டு இருந்தாரு. ஒரு வருஷ காலத்துல அவர் நம்ம விட்டு பிரிஞ்சிட்டாரு. அதற்கு பிறகு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்கிறார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு இறுதியில் இருக்கலாம், அல்லது இறுதியில் தான் நினைக்கிறேன். ஏன்னா அண்ணா அவர்கள் மறைந்தது என் நினைவு சரியா இருக்கணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டு பிப்ரவரி மாதம் மூணாம் தேதி அப்படின்னு நினைக்கிறேன். அதற்கு பிறகு கலைஞர் பொறுப்பேற்ற பிறகு வரிஞ்சு கட்டிட்டு சட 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 சடன்னு நம்ம பசங்கள்லாம் நம்ம பெண்களெல்லாம் எப்படி படிக்கணும், வேலை வாய்ப்புக்கு என்ன வசதி, எல்லாத்தையும் விதைக்கிறாரு விதைக்கிறாரு விதைக்கிறாரு. பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை, இதை விட வேற என்னங்க வேணும்? பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை கொண்டு வந்த முதல் ஆட்சி கலைஞருடைய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான். அதனால் உண்மையிலேயே சொல்றேன், இந்த ஒரே ஒரு திட்டத்துக்காக நான் திமுக கட்சிக்காரன் கிடையாது, நான் மெம்பர் கிடையாது, நான் வந்து ச-, தமிழ்நாட்டில் வாழும் ஒரு சராசரி மனிதனாக பேசுகிறேன். அத்தனை பெண்களும் கலைஞருடைய சின்னமான உதயசூரியனுக்கு தான் ஓட்டு போடணும். இது நான் த-, தேர்தல் பிரச்சாரமா சொல்ல. அப்படி அப்படி நலத்திட்டங்கள் கொண்டு வராரு கொண்டு வராரு கொண்டு வராரு. அதற்கு பிறகு கலைஞர் விதைத்த விதைகளை யாருமே அகற்ற முடியல. அந்த விதைகள் வ-, வளர்ந்து வளர்ந்து பெருசாயிட்டு இருக்குது. என்னுடைய நான், நான் மிகவும் மதிக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சிக்கு வந்தோன்னே ரெண்டு பேருக்கும் கொள்கை தலைவர் வந்து பெரியார் தானே, அண்ணா தானே. பெரியாரும் அண்ணாவும் தான் ரெண்டு பேர்த்துக்கும் கொள்கை தலைவர். இது அண்ணன் தம்பி த-, தகராறு, வேற இதுக்கு மேல ஒண்ணுமே கிடையாது. கொள்கை தலைவர் ரெண்டு பேருக்கும் கொள்கை தலைவர் பெரியாரும் அண்ணாவும் தான். ஸோ அந்த திட்டங்கள் வந்து இன்னும் பெருசுப்படுத்துறாரு. தலைவர் வரையில பெருசுப்படுத்துறாரு, ஜெயலலிதா மேடம் வந்தாலும் பெருசுப்படுத்துறாங்க. அப்படி போயிட்டு இருக்கிற காலகட்டத்துல ஒரு அற்புதமான மனிதரை நான் சந்திக்கிறேனுங்க. பாலைவன ரோஜாக்கள்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல கலைஞருடைய கதை வசனத்துல நான் ஒரு படம் நடிக்கிறேன். அப்போ கோபாலபுரத்தில் தான் முதல் நாள் ஷூட்டிங் ஆரம்பிக்குது. நம்ம முரசொலி மாறன் ஐயா வீட்டில் தான் ஷூட்டிங்கு. அது வந்து அந்த கூட்டத்தோட கூட்டமா ஒரு இளைஞர் வர்றாரு போறாரு. யாரோ ஒருத்தர் சொல்றாங்க, அவர் தாங்க, அவர் யா-, அவர் கலைஞரோட மகங்க ஸ்டாலின் அப்படிங்கிறாரு. அந்த அளவுக்கு அமைதியா ஒரு தொண்டனோட தொண்டனா வந்துட்டு போயிட்டு இருக்காரு. முதல் நாள் ஷூட்டிங் முரசொலி அலுவலகத்தில் தான் நடக்குது. இப்போ முரசொலி செல்வம் அவர்களுடைய சிலையை திறந்து வைக்கிறதுக்காக நம்ம தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் அங்கே வந்தாங்க. அப்போது அந்த நிகழ்ச்சிக்கு நானும் போயிருந்தேன். போனோன்னா அவர்கிட்ட சொன்னேன், ஆ, நம்ம நம்ம இங்கே பாலைவன ரோஜாக்கள் முதல் நாள் ஷூட்டிங் இங்கே தானுங்க நடந்தது அப்படின்னு. அதுக்கு நம்ம தமிழக முதல்வர் சொல்கிறாரு, நானும் வந்திருந்தேங்க அப்படிங்கிறாரு. அதாவது அவரை அவரை நானோ என்னுடைய நண்பனோ கவனிக்க முடியாத அளவுக்கு அவ்வளவு பணிவாக கூட்டத்தோட கூட்டமாக நின்று ஷூட்டிங் வேடிக்கை பார்த்துட்டு போய்க்கிறாருங்க. ஒரு தந்தை வந்து ஒரு தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து பா விஜய் அவர்கள் சொன்ன மாதிரி ஆறு வயசுல கேள்வி கேட்க ஆரம்பிச்சு பதிமூணு வயசுல வந்து கையெழுத்து பத்திரிகை நடத்துறாரு. என்னுடைய எனக்கு இந்த புள்ளி விவரம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம். பதிமூணு வயசு பையன் கையெழுத்து பத்திரிகை நடத்தும் போது இந்த சமூகத்தை சீர்திருத்த வேண்டும், சமூகத்துக்கு புரட்சிகரமான சிந்தனைகளை தர வேண்டும், சமூக விடுதலையை பற்றி பேச வேண்டும். இந்த பதிமூணு வயசு பையன் கையெழுத்து பத்திரிகை நடத்தும் போது அந்த பையனுடைய மனசுல கண்டிப்பா ஆஃப்டர் ஆயிரம் தான் போட்டிருந்திருப்பாரு அந்த காலத்துல. ஒரு அரைக்கால் சட்டை போட்டிருக்கிற பையன் எதிர்காலத்தில் நாம முதலமைச்சர் ஆவோம் அப்படின்னு கனவு கண்டா இந்த வேலையை செஞ்சிருப்பாரு. எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் என் மனதுக்கு சரி என்று பட்ட பேரறிஞர் அண்ணாவின் கருத்துக்களையும் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் கருத்துக்களையும் பரப்ப வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தை தவிர வேற எந்த நோக்கமும் இருந்திருக்க முடியாதில்லை. அந்த பதிமூணு வயசு பையனுக்கு அதே மாதிரி அந்த பதிமூணு வயசு பையனுக்கு ஒரு பையன் பிறக்கிறாரு. அந்த பையன் அழகிரி அண்ணா அவர் பிறக்கிறாரு. ஸ்டாலின் அவர்கள் பிறக்கும் போது கலைஞர் அவர்கள் சிறையில் இருக்கிறார். நீங்க சும்மா சொல்றீங்களே என்னமோ வாரிசு அரசியல் வாரிசு அரசியல்னு. உதயநிதி ஸ்டாலின் பிறக்கும் போது ஸ்டாலின் சிறையில் இருக்கிறாரு. ஏங்க எவனையோ கையை காட்டி விட்டு போலாம்ல, பாருங்க அவனை புடிச்சிட்டு போயிருங்க, அவன் தாங்க மறியல் பண்ணான்னு சொல்லிட்டு துணிஞ்சு போறாங்க. மிசால வந்து நம்மளுடைய தளபதி ஸ்டாலின் அவர்களை கைது செய்யும் போது கலைஞர் அவர்கள் வந்து மகிழ்ச்சியோடு தைரியமா போயிட்டு வாடா மகனை அனுப்பி வைக்கிறாரு. ஒரு நாளும் கூட தளபதி ஸ்டாலின் அவர்கள் எங்கிட்ட பேசும்போது, பொதுவாக வந்து நம்ம தனிப்பட்ட முறையில் பேசும்போது தலைவர் தலைவர்னு பேசுவோம். பர்சனலாக பேசல நம்மளை அறியாமல் அப்பா அப்படிங்கிற வார்த்தை வந்துடுது. இது வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுலேருந்து தளபதி நம்மளுடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் நான் சந்திச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு நாளும் கூட அப்பாங்கிற வார்த்தை வந்ததில்லை. தலைவர் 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 தான். அவர் வந்து கோபாலபுர குடும்பத்தில் ஒருத்தரா இல்ல, திராவிட முன்னேற்ற கழக குடும்பத்தில் ஒருவராக இருந்திருக்கிறார். அதனால தான் கடைசி வரைக்கும் தலைவருங்கிற வார்த்தையை தவிர வேற வார்த்தை வந்தது இல்லைங்க. இந்த துணிச்சல் எங்கிருந்து வந்தது அவருக்கு? இந்த துணிச்சல் வந்து ஜெனட்டிக்கலா கலைஞருடைய மகன் அப்படிங்கிறதுக்காக வரல, கலைஞருடைய கொள்கையில் ஊறிய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான திராவிட முன்னேற்ற கழக கழக தொண்டர்களில் ஒரு தொண்டனாக இருப்பதனால்தான் அந்த தைரியம் வந்தது. கனிமொழி அவர்கள் அடிச்சாங்க பாருங்க, நம்ம தம்பி சொன்னாரு, ஸ்பெயின்ல ஸ்பெயின்ல வந்து ஸ்பெயின் ஒரு நாட்டுல எல்லாரும் எந்திரிச்சு நின்று கை தட்டுறாங்க. இந்தியாவினுடைய தேசிய மொழி எதுன்னு கேட்குறாங்க. இந்தியாவினுடைய தேசிய மொழி எதுன்னு கேட்கறதுக்கு யூனிட்டி இன் டைவர்சிட்டி அதான் இந்தியாவினுடைய தேசிய மொழினா மொத்த ஸ்பெயின் எந்திரிச்சு நின்று கை தட்டுது.
இதெல்லாம் ஒரு திமுகவை சேர்ந்தவங்கனால தான் இதெல்லாம் பேச முடியும். அந்த அறிவு, அந்த நான் சொல்றேன், உங்க எல்லாருக்கும் சொல்றேன், இது நம்ம வந்து இந்த இயக்கத்தில் இருக்கையில் இதெல்லாம் நீங்க கத்துக்குங்க, தெரிஞ்சுக்குங்க. இப்படி ஒரு பளீர்னு அடிச்சாங்க பாருங்க கனிமொழி மேடம் அவர்கள். அவர் என்னுடைய ஒ-, ஒரு அன்பு தங்கையை பாராட்டுகிறேன்னு முதல்வர் வந்து பெருமையா அதை பத்தி சொன்னாரு. இன்னைக்கு தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் எங்க போனாலும் எங்க போனாலும் எதிர்காலத்துல மாணவர்கள் படிக்கிறதுக்காக அந்த காலை சிற்றுண்டி இயக்கத்தை விரிவாக்குவது, உணவு உறைவிடை திட்டம்னு சொல்லிட்டு த-, தம்பி தமிழன் பிரசன்னா சொன்னாரு. மலைவாழ் மக்கள் வந்து அங்கேயே தங்கி உணவருந்தி அங்கேயே படிச்சு பெரிய ஆளாங்களா. அப்படி ஆய் வந்த ஒருத்தர் சகோதரி பெயர் ராஜேஸ்வரி இல்ல, ராஜேஸ்வரிங்கிற ஒருத்தர் வந்து இன்னைக்கு பெரிய அளவில் வந்து முதல்வர் கையில பாராட்டு பெற்றிருக்கிறார். இன்னைக்கு இந்தியாவிலேயே மிகச்சிறந்த மாநிலமா தமிழ்நாடு இருக்குது. இதை விட சிறந்த மாநிலமாக இருக்கும், இருக்க முடியும். அது கலைஞருடைய ஒப்பற்ற அந்த கொள்கை இருக்குது பாருங்க. மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி. ஏய், எங்க மக்களுக்கு தேவையானதை முடிவெடுக்க வேண்டிய முழு அதிகாரம் எங்ககிட்ட இருந்ததுன்னா நம்ம சிங்கப்பூரை பாருன்னு சொல்றோம்ல, சிங்கப்பூர் தமிழ்நாட்டை பார்க்கணும். மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி மட்டும் மலர்ந்ததென்றால் சிங்கப்பூர் தமிழ்நாட்டை பார்க்கும். உண்மை இது. இன்னமும் இந்த மேடைக்காக நான் பேச விரும்பல. நான் ஒரு நடிகனா சொல்றேன். எனக்கு வந்து யார் ஆட்சிக்கு வந்தாலும் எனக்கு ஒண்ணுதான். நான் நடிக்கிற நடிப்புக்கு எனக்கு தொடர்ந்து படம் இருந்துகிட்டே இருக்குது. எனக்கு தெரியாத மொழியிலையும் கூட சைட்ல இருந்து சொன்னாங்கன்னா பெப்பேன்னு பேசிட்டு டப்பிங்கில் கரெக்ட் பண்ணிக்குவேன். நான் அப்படிப்பட்ட ஆள். அதனால எனக்கு இதெல்லாம் ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது. எனக்கு நான், நான் வசதியான குடும்பத்துல பிறந்து வசதியாவே வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த ஏழை எளிய மக்களுடைய வலிகள் வந்து நான் நேரடியா அனுபவிச்சதில்லை. அவங்களுடைய மகிழ்ச்சியை நான் எங்க அவங்களுடைய வே-, துக்கத்தையும் வந்து மகிழ்ச்சியா மாற்றின இந்த ஆட்சியில வந்து அவங்ககிட்ட நான் விசாரிக்கிறதா எனக்கு தெரியுது. இல்லாட்டி எனக்கு தெரியாது. எனக்கு ஒரே வாழ்க்கை தாங்க. பிறந்ததுலேருந்து காரில் தான் போயிட்டு இருக்கிறேன். உண்மை சொல்றேன், திமிருக்கா சொல்ல. ஆனா நான் ஒவ்வொரு படப்பிடிப்பு நடக்கிற இடத்துக்கு தமிழ்நாட்டுக்குள்ள போகும்போது அங்க இருக்கிற என்னை பார்க்க வந்து என் கூட போட்டோ எடுக்க வந்து என் கூட செல்ஃபி எடுக்க வர ஒவ்வொருத்தர்கிட்டே கேட்பேன், ஏ, நான் சு-, மெ-, மெதுவாக எப்ப, எப்படி இந்த நம்ம கவர்மெண்ட்டு பரவாயில்லையா அப்படின்னா, அண்ணா சூப்பரா இருக்குண்ணா. ஏன்னா சைலண்டாக தானே பார்க்க முடியும். ரொம்ப சந்தோஷம், திருப்தியா இருக்கிறாங்க. இந்த தமிழ்நாடு இன்னும் மேன்மேலும் வளர்ந்து கொண்டே போக வேண்டும் அப்படிங்கிறத தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு சாதாரண குடிமகனாக என்னுடைய ஆசை. இருக்கும் இந்த சின்ன அதிகாரத்தை வைத்துக்கொண்டு மேன்மேலும் வளர்ந்து கொண்டு போக வேண்டும் என்றால் தந்தை பெரியாரின் தொண்டனாக, புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் ரசிகனாக, ரசிகன் அல்ல அவருடைய பிள்ளையாக நான் ஆசைப்படுறேன், இந்த ஆட்சி தொடர வேண்டும்.
அதுதான் தமிழ்நாட்டுக்கு நல்லது. எனக்கு தனிப்பட்ட முறையில் எந்த ஆதாயம் கிடையாது, எந்த ஆதாயம் கிடையாது, எந்த ரெக்கமெண்டேஷன் தேவையில்லை. ஏதோ எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் அங்கங்கே எல்லா இடத்துலையும் கோயில் அறங்காவலராக இருப்பாங்க, தர்மகர்த்தாவாக இருப்பாங்க, அப்படி இப்படி இருப்பாங்க. அதனால நான் ரெக்கமெண்டேஷன் போகிற ஒரே இடம் தம்பி சேகர் பாபு கிட்ட தான். மற்றபடி எங்கேயும் பிரச்சனையே இல்லை எனக்கு. அதனால் வந்து அந்த அதனால தான் நான் வந்து மனமகிழ்ச்சியோடு சொல்கிறேன். பா விஜய்கர் விஜய் அவர்கள் வந்து பேசும்போது இந்த முருகர் மாநாட்டை பற்றி வேறு பேசிட்டீங்க. சரி, ஒரு பாட்டு, இப்போ ஒரு பாட்டு பாடினேன் நம்ம தம்பி திருமா கூட்டத்தில். அதனால பாட்டு பாடினா பிடிக்கும், ஆனால் பிடிக்கும் எனக்கு பாட்டுனா என் பாட்டு ஞாபகம் தெரியாதுங்க. எனக்கு வந்து மக்கள் தலைவர் எம்ஜிஆர் படத்தை ஞாபகம் வரும், அதை பாடி பேச்சை முடிச்சுக்கலாம். ஓ முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகளே, ருத்ராட்ச பூனைகளாய் வாழுறீங்க. காத்திருக்கும் கல்விறக்கு கைவிலங்கு பூட்டிவிடும் கண்ணுக்கு தோணாத சத்தியமே. பொய்கள் எப்போதும் ஓங்குவதும் இல்லை, உண்மை எப்போதும் தூங்குவதும் இல்லை. கரெக்டான பாட்டா? இன்னொரு பாட்டு நான் பாடுறேன், ஆனா நீங்க யாரோடையோ கனெக்ட் பண்ணிக்கூடாது, நான் பொறுப்பு இல்லை, நான் பொறுப்பு இல்லை, என் தலைமையில வெடி போட்டுறாதீங்க. சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். ஒரு மானம் இல்லை அதில் ஈனம் இல்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார். எதிர்காலம் வரும், நம் கடமை வரும், ஆட்டத்தை ஒழிப்பின் பேசிட்டே போலாம். ஏன்னா அவ்வளோ நட்பு. திமுக தலைவர் வாத்தியார் பாட்டை பாடலாங்க. ஏன்னா பா விஜய் சொன்னார் பாருங்க, நான் அளவோடு ரசிப்பவன். அடுத்தது என்ன எழுதுன்னு கலைஞர் வாலி யோசிச்சுட்டு இருக்கிறாரு. கலைஞர் உள்ள வந்தாரு, யோ வாலி என்னையா யோசிக்கிறாரு? இல்லை, நான் அளவோடு ரசிப்பவன் எழுதிட்டு அடுத்த வரி வரமாட்டேங்குது, எதையும் அளவின்றி கொடுப்போம்னு போடியா அப்படின்னாரு. அந்த வரியை பார்த்துட்டு ஒரு ஷூட்டிங் வெளியே வந்து மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வாலியை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துருக்கிறாரு. வாலி சொன்னார், இந்த முத்தத்தை கலைஞருக்கு கொடுங்க. ஏன் அந்த லைனை அவர் தாங்க எழுதினார். யோ அப்படியாயா, அப்போ நான் பாடுற ஒரு பாட்டில் கலைஞரை பற்றி பேச பாடினவன் மறக்காம எழுதி எழுதின்னு சொல்லி தான் அந்த நான் செத்து பொழைச்சவன்டா எவனை பார்த்து சிரிச்சவன்டா அப்படிங்கிற ஒரு பாட்டு வரும். அதில் வந்து ஓடும் ரயிலை இடைமறித்து அதன் பாதையில் தனது தலை வைத்து உயிரையும் பொருட்டாய் தான் மறித்து வளர்ந்த கூட்டமடா எதிர்த்தால் தெரியும் சேதியடா நான் செத்து பொழைச்சவன்டா. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.